இந்த வீடியோல நாம விலங்குகளோட பேரை கன்னடாவுல தெரிஞ்சிக்க போறோம். வாங்க தமிழ் மூலமா கன்னடா கத்துக்கலாம். பூனை,
ಬೆಕ್ಕು,
புலி,
ಹುಲಿ,
நாய்,
ನಾಯಿ,
குரங்கு,
ಕೋತಿ,
சிங்கம்,
ಸಿಂಹ,
யானை,
ಆನೆ,
பசு,
ಹಸು,
ஆடு,
ಮೇಕೆ,
முயல்,
ಮೊಲ,
மான்,
ಜಿಂಕೆ,
கரடி,
ಕರಡಿ,
குதிரை,
ಕುದುರೆ,
ஒட்டகம்,
ಒಂಟೆ,
எருமை,
ಎಮ್ಮೆ,
பாம்பு,
ಹಾವು,
ஆமை,
ಆಮೆ,
மீன்,
ಮೀನು,
நரி,
ನರಿ,
சிறுத்தை,
ಚಿರತೆ,
எலி.
ಇಲಿ.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. இது போல ரொம்ப ஈஸியா கன்னடா கத்துக்க மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.